வணக்கம் குழந்தைகளா, இது 4ஆம் வகுப்பு தமிழ் பாடம் 20 மாசில்லாத உலகம் படைப்போம். புத்தக பயிற்சி வினா விடை கூடுதல் வினாக்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே மாசில்லாத உலகம் படைப்போம் பாடத்தை எடுத்து வாசிச்சாச்சு, புத்தக பயிற்சியும் முடிச்சாச்சு. ஆனால் உங்களுக்கு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் இருக்குல்ல, ஃபைனல் எக்ஸாம்க்காக இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. புத்தக பயிற்சி, கூடுதல் வினாக்கள், வினா விடை, கூடுதல் வினா விடை, அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒன் வேர்டு எல்லாமே இதில் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போகலாம். வினா விடையெல்லாம் உங்கள் ஸ்கூலில் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் நான் என்னோடய பாணியில் நான் உங்களுக்காக வினா விடையெல்லாம் கொடுத்துருக்கேன். ஓகே குட்டீஸ், இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து லெசனோட வாசிப்பு வீடியோ வேணும்னாலும் அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா. மாசு என்னும் பொருள் தராத சொல் தூய்மை. மாசு இல்லாத இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது மாசில்லாத. அவ்வுருவம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது ஆ கூட்டல் உருவம். நெடிந்துயர்ந்து என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நெடிது கூட்டல் உயர்ந்து. குறையாத என்ற சொல்லின் எதிர்ச்சொல் நிறையாத. இப்போ பார்க்க போகிறது கூடுதல் வினாக்கள். வகுப்பாசிரியர் கையில் டேஷ் அழைப்பிதழ் இருந்தது. அறிவியல் திருவிழா அழைப்பிதழ் இருந்தது. அந்த ஆண்டிற்கான சிறந்த அறிவியல் படிப்புக்குரிய விருது டேஷ் பள்ளிக்கே கிடைத்தது. முகிலனது பள்ளிக்கே கிடைத்தது. குழந்தைங்களா, நான் விடைகளெல்லாம் ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பேன், அதுதான் விடைகள். கரெக்டாக பார்த்து புத்தக பயிற்சியெல்லாம் முடிக்காதவங்க புத்தக பயிற்சி முடிச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பார்த்து தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினாக்களுக்கு விடையளிக்க. ஆசிரியர் வைத்திருந்த அழைப்பிதழ் என்ன செய்தி இருந்தது? ஆசிரியர் வைத்திருந்த அழைப்பிதழில் என்ன செய்தி இருந்தது? விடை: ஆசிரியர் வைத்திருந்த அழைப்பிதழில் நமது மாவட்ட கல்வித்துறை சார்பில் நடத்தப்படும் அறிவியல் திருவிழா அழைப்பிதழ் செய்தி இருந்தது. கேள்வி 2. அறிவியல் விழாவில் கலந்து கொள்வதற்காக மாணவர்களை ஆசிரியர் எவ்வாறு ஊக்கப்படுத்தினார்? விடை: வழக்கமான ஆய்வுகள் போல் அல்லாமல் புதுமையாக முயற்சி செய்யுங்கள். பரிசு பெறுவதனை விட உங்களுடைய மாறுபட்ட சிந்தனைக்கு முன்னுரிமை தாருங்கள், அதனையே செயல்படுத்துங்கள் என்று மாணவர்களுக்கு ஊக்கமூட்டினார். கேள்வி எண் 3. அறிவியல் திருவிழாவில் காணப்பட்ட நெடிந்துயர்ந்த உருவத்தை எப்படி உருவாக்கினர்? விடை: அறிவியல் விழா அரங்கில் வாசலில் நெடிந்துயர்ந்து நின்ற ஓர் உருவம் முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது.
நான் திரும்பவும் விடை வாசிக்கிறேன். அறிவியல் விழா அரங்கின் வாசலில் நெடிந்துயர்ந்து நின்ற ஒரு உருவம் முழுவதும் பயன்படுத்தி தூக்கி எறியப்பட்ட மின்னணு கழிவுகளால் அவ்வுருவம் செய்யப்பட்டிருந்தது. கேள்வி 4. சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கு எவையெல்லாம் காரணமாக அமைகின்றன? விடை: ஒவ்வொரு நாளும் உங்களால் தூக்கி எறியப்படும் மின்னணு கழிவுகள் நிலத்தையும் சுற்றுச்சூழலையும் பெரிதும் சீர்கேட்டிற்கு உள்ளாக்குகின்றன. கேள்வி 5. நாம் பயன்படுத்திய மின் பொருட்களை என்ன செய்ய வேண்டும்? விடை: மின்னணு பொருட்களை தேவைக்கு பயன்படுத்தி மறுசுழற்சி செய்வதன் மூலம் அதன் கழிவுகளை தவிர்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது கூடுதல் வினாக்கள். மனிதனுக்கு துன்பத்தை தரும் மாசுக்கள் யாவை? விடை: நீர், நிலம், காற்று, ஒலி போன்றவற்றில் ஏற்படும் பல்வேறு மாசுக்கள் மனிதனுக்கு துன்பத்தை தரும் மாசுக்கள் ஆகும். அரக்கனின் வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தவை எவை? விடை: பழுதான கணினிகளின் பகுதி பொருட்கள் ஒரு அரக்கனின் வடிவில் உருவாக்கப்பட்டிருந்தன. கேள்வி 3. அரக்கனின் மார்பும் தோள்பட்டையும் எதனால் செய்யப்பட்டிருந்தது? விடை: அரக்கனின் மார்பு பகுதி ஒரு மடிக்கணினியாலும் தோள்பட்டை ஒலிபெருக்கியாலும் அமைக்கப்பட்டிருந்தது. மனிதன் எப்பொழுது துன்பமின்றி வாழ முடியும்? விடை: மின்னணு பொருட்களை முறையாக பயன்படுத்தி அவற்றை தூக்கி எறிந்திடாமல் மறுசுழற்சி செய்வதன் மூலம் மனிதன் துன்பமின்றி மகிழ்ச்சியாக வாழ முடியும். அடுத்து பாருங்க, பாடுவோம் விடை கூறுவோம், எது சரி எது தவறு? சொல்லு சொல்லு நீயும் சொல்லு, எது சரி எது தவறு? மேலே பார் கீழே பார், அங்கே பார் இங்கே பார், சொல்லு சொல்லு நீயும் சொல்லு, எது சரி எது தவறு? கண்ட இடத்தில் குப்பையை கொட்டுவது விடை தவறு. குப்பையை குப்பை தொட்டியில் போடுவது விடை சரி. பயன்படுத்தாத போது மின்விளக்கை எரிய விடுவது விடை தவறு. நீரை சிக்கனமாக பயன்படுத்துவது விடை சரி. சாலையின் ஓரமாக நடந்து செல்வது விடை சரி. பறவை விலங்குகளை துன்புறுத்துவது விடை தவறு. சரி தவறுன்ற விஷயத்த கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, தொடர் 2 விடை 1 கண்டுபிடிப்போமா? காலைக்கு பின்னால் வரும் கழுத்தில் வந்து விழும் மாலை. விடை மாலை. ஆடையும் ஆகும் அறிவையும் தரும். விடை நூல்.
அடுத்து பாருங்க, ஒரு சொல்லுக்கு இரு பொருள் எழுதுக. அணி வரிசை, அணிந்து கொள். ஆடு நடனம், ஒரு விலங்கு. நாடு விருப்பம், மக்கள் வாழிடம். படி படித்தல், மாடிப்படி. ஓடு வேகமாய் ஓடுதல், மண்டை ஓடு, கூரை வேய்தல். இந்த மூணுல நீங்க எது வேணா எழுதிக்கலாம். மெய், உடம்பு, உண்மை. அந்தந்த இதுக்கு நேராக எழுதிக்கோங்க. புத்தக பயிற்சியெல்லாம் நான் விடை எழுதியிருக்கேன், நீங்கள் எடுத்து சரியாக எழுதிக்கிட்டீங்கன்னா போதும். இயற்கையை காப்போம். வாடி வதங்கிய மரங்கள், வண்ணம் இழந்த இலைகள், காய்ந்து கருகிய பூக்கள், வறண்ட பூமி, வற்றி கிடக்கும் ஆறு, வெண்பஞ்சு மேகம், பசுமை இழந்து பாலம் பாலமாக வெடித்து கிடக்கும் வயல்வெளிகள். என்னவாயிற்று? அவற்றின் அழகெல்லாம் எங்கே போயிற்று? அதோ ஒரு வீட்டின் அருகே தண்ணீர் குழாய், அதில் சொட்டு சொட்டாக நீர். அதனை நிரப்பிக்கொள்ள எத்தனை குடங்கள் வரிசை வரிசையாக. அப்பப்பா, இந்த சொட்டு நீர் நாளையும் வருமா? வினாக்குறியுடன் சிறுமி, வினாக்குறியுடன் சிறுமி. இந்த உரைப்பகுதிக்கு பொருத்தமான முழக்கத் தொடர்கள் எழுதுக. நீரை சேமிப்போம், நீடூழி வாழ்வோம். நீடூழி வாழ்வோம். விண்ணின் மழை நீர், மண்ணின் உயிர் நீர். இன்றைய நீர் சேமிப்பு நாளைய தலைமுறையின் வாழ்வாதாரம். சிறு துளி பெருவெள்ளம். நீர் சேமிப்போம், விவசாயம் காப்போம். இந்த தொடரில் நான் 5 தொடர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ, நீங்கள் எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ படிக்க அதை எடுத்து எழுதிருங்க. வாடி வதங்கிய மரங்கள். இந்த இயற்கை காப்போம் வந்து என்ன சொல்ல வருதுன்னா, இந்த பகுதி என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை இல்லாமல், நிலத்தடி நீர் இல்லாமல் இயற்கையெல்லாம் எப்படி வறண்டு போயும் வாடி போயும் இருக்குன்றத நமக்கு அழகாக சொல்கிறாங்க. நமக்கும் குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுவோம். ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி சில முழக்க தொடர்களை எழுதுங்கன்னு கேட்குறாங்க. அதனால தான் இந்த 5 தொடர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் எது உங்களுக்கு படிக்க எளிமையாக இருக்கோ அதை எடுத்து எழுதுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வாக்கியத்தையும் வார்த்தையையும் தப்பில்லாமல் படிக்கணும். எழுத்து கூட்டி படிக்க பழகுங்க, சரிங்களா? நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு வார்த்தையை எழுதுனீங்கன்னா தான் தமிழ் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக பயன்பாட்டுக்கு வரும், எழுதவும் படிக்கவும் வாசிக்கவும். சரி, இப்போது சொல்வதை எழுதுக பார்க்கலாம். சொல்வதை எழுதுகல இந்த பாடத்தில் இருக்க கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை தான் கொடுத்துருக்கேன், ஒரு 12 வார்த்தைகள். முதல்ல இதை படிச்சிருங்க. இதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் புத்தக பயிற்சியும் வினா விடையும் படிக்க ஆரம்பிங்க.
ஃபர்ஸ்ட் ஒன் மாசு, மாசு. இரண்டாவது உருவம், மூன்றாவது வகுப்பாசிரியர், அறிவியல் திருவிழா, அழைப்பிதழ், நெடிந்துயர்ந்து, மின்னணு கழிவுகள், சுற்றுச்சூழல், பழுதான கணினி, அரக்கனின் மார்பு, தோள்பட்டை, ஒலிபெருக்கி. ஓகே குட்டீஸ், சொல்வதை எழுதுகவும் கரெக்டாக படிச்சுக்கோங்க. இது அடுத்தடுத்த கேள்வி பதில் படிக்கிறதுக்கும் நீங்கள் வந்து தப்பில்லாமல் எழுதுறதுக்கும் இது உதவியாக இருக்கும். ரொம்ப கடினமான வார்த்தைகளை தான் சொல்வதை எழுதுகளை நான் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புத்தக பயிற்சி எழுதாதவங்க கரெக்டாக எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி இதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா ஒன் வேர்ட் படித்த மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் ப்ரிப்பேர் பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெஃபர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி எல்லாம் தமிழ் பாடத்தோட வினா விடை, புத்தக பயிற்சி, கூடுதல் வினா விடையும் உங்களுக்காக வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், பாய்.